ஹாய். ஸோ நம்ம சேனலில் வந்து கிவ் அவே டூ வந்து நடத்திட்டு இருக்கோம் கேம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இம்ப்ரெசிவான ஒரு ஸ்டோரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வில்லேஜில் ஒரு பொண்ணு இருக்கா. அவள் வந்து ரொம்ப ரிச் கிடையாது, ரொம்ப புவரும் கிடையாது, மிடில் கிளாஸும் கிடையாது, அப்போ அப்பர் மிடில் கிளாஸ்ன்ற மாதிரி. நல்லா வளர்றா, ஜாலியாக இருக்கா, அவள் தேவையானதை படிக்கிறா, எல்லாமே ஃபைன், எல்லாமே நார்மலாக போயிட்டு இருக்கு. அவளுக்கு ஒரு தம்பி, அப்பா, அம்மா இருக்காங்க. ஸோ மேரேஜ் ஸ்டேஜ் வரும்போது அவங்க வீட்டில் பார்த்து வைக்கிற அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிறா. ஸோ மேரேஜ் எல்லாம் சூப்பராக பண்ணுறாங்க. ஆஸ் யூஷுவல் கோல்டு, அப்புறம் வந்து வாங்கி கொடுக்குற திங்ஸு, ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே என்னென்ன தேவையோ எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க அவளுக்கு. அவளும் வந்து ஃப்யூச்சர் ரொம்ப நல்லா இருக்கும், நம்ம ரொம்ப சந்தோஷமா வாழ போகிறோம் அப்படின்ற ஒரு பெரிய ஆசைகளையும் கனவுகளையும் வச்சுட்டு தான் அவள் வந்துட்டு அந்த கல்யாணம் பண்ணிட்டு வரா அந்த வீட்டுக்கு. ஆனால் அங்கே தான் ஒரு செக் பாயிண்ட் இருக்கு. என்ன செக் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, அவள் கல்யாணம் பண்ணிட்டு வரால, அந்த வீட்டில் மெயின் டாமினேட் பண்ணுற ஒரு ஆள் யாருன்னா இவளோட ஹஸ்பண்ட். இவ யாரை கல்யாணம் பண்ணிட்டு வராளோ அவனோட பேச்சு தான் அந்த வீட்டில் எல்லாருமே கேட்பாங்க. ஸோ இது வந்து அவளுக்கு தெரியாது. ஸோ அவனோட இன்னொரு ஃபேஸ் அவளுக்கு தெரியாது. ஏன்னா இந்த மாதிரி டைப் ஆஃப் கல்ச்சர்லலாம் வந்துட்டு ஊர் சைட்லலாம் ரொம்ப பேசலாம் விட மாட்டாங்க, இப்போ நம்ம பேசுகிற மாதிரி. ஸோ பார்க்குறாங்க, ஓகே பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க, சிம்பிள். மாட்டிக்கிட்டா ஃபினிஷ்ன்ற மாதிரி ஆயிடுச்சு அவ கதை. என்னன்னா கல்யாணம் பண்ணிட்டு வந்தாளா, ரெண்டு நாள் நல்லா போச்சு நார்மலா. மூணாவது நாள் நாலாவது நாள்லேருந்து அவளுக்கு தெரிய வருது கம்ப்ளீட் டாமினன்ஸ் வந்து இவன் கையில தான் இருக்கு அப்படின்ட்டு. இவ வந்து ரொம்ப அப்படியே இந்த ரொம்ப பழைய காலத்துல செய்வாங்களே அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ இவ என்ன பண்ணாலும் தப்பு, என்ன பேசினாலும் தப்புன்ற மாதிரி ஆஹ் அவன் ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சுட்டான். ஏதாச்சும் ஒன்று பேசினானா அதுக்கு டக்குன்னு அடிக்கிறது, ஹராஸ் பண்றதுக்கு ஈக்குவலாக, நான் சொல்றது கம்ப்ளீட் ஹராஸ்மெண்ட்ன்ற மாதிரி. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. அவ எப்படியோ வந்து வெளியே சொல்லாம மேனேஜ் பண்ணிட்டே வந்தா. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, ஒரு நாள் வந்து டிஃபன் சாப்பிட எல்லாருமே அவங்க வீட்டில் உட்காந்தாங்க. இந்த பையனோட அப்பா அம்மா, which means இவளோட மாமியார் மாமனார், அந்த பையனோட தங்கச்சி எல்லாருமே உட்காந்துருக்காங்க. இவளும் அவ மாமியாரும் வந்து சாப்பாடு சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சாப்பாடு சர்வ் பண்ணிட்டு இருக்கும் போது அவளோட வீட்டுக்காரர் என்ன சொல்றான்னா, ஆஹ் நீ வந்து உட்காந்து என் கூட எங்க கூட சாப்பிடலன்னா நான் ரொம்ப கஷ்டமா ஃபீல் பண்ணுவேன், அதனால நீ உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொன்னோடனே இவளுக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஆஹ் ஒருவேளை திருந்திட்டானோ அப்படின்ற மாதிரி திடீர்னு பாசமா நம்மள உட்காந்து சாப்பிட சொல்றானேன்ட்டு இவளும் பிளேட்லாம் எடுத்து டிஃபன்லாம் எடுத்து வச்சுட்டு ஆஹ் சேர்ல போயிட்டு உட்கார போறா. சடனா அவன் என்ன சொல்லிட்டான், கீழே உட்காந்து சாப்பிடு, சாப்பிடுன்னு தான் சொன்னேன், மேல உட்காந்து சாப்பிட சொல்லல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். இது பார்த்த அவ தங்கச்சி டக்குன்ட்டு அண்ணா என்ன நீ பண்ற அப்படின்ட்டு சத்தம் போடுறா. இவ வந்து அவனையும் வந்து நீ வாயை மூடிட்டு உட்காந்து சாப்பிடுறதுன்னா இங்க உட்காந்து சாப்பிடு, இல்லைன்னா எழுந்திரிச்சு போன்ட்டு கத்திக்கிறான். ஸோ அவங்க அம்மாவையுமே அவன் மதிக்கிறது இல்லை, அவன் தங்கச்சியுமே அவன் மதிக்கிறது இல்லை. அவங்க அப்பா அங்கதான் உட்காந்துருக்காரு, அவர் ஒண்ணுமே பேசல அந்த டைம்ல. இவளும் அழுதுகிட்டே கீழே ஒரு ஓரமா உட்காந்து சாப்பிட்டு முடிச்சிடுறா. அவங்க எல்லாம் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் அவளால இவ்வளோ ஒரு இன்சல்ட்டை தாங்க முடியாம அவ என்ன பண்றா, ரொம்ப அடிக்கிறான், அநியாயமா பேசுறான், ரொம்ப வந்து கீழ்த்தனமா நடத்துறான் அப்படின்றனால அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட அவ சொல்றா. பட் அவங்க வந்து அதை கன்சிடரே பண்ண மாட்டாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, நீ தான் மேனேஜ் பண்ணணும், நல்லதோ கெட்டதோ நீ தான் அங்க பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி முடிச்சுட்டாங்க. ஆஸ் யூஷுவல் எல்லா பேரண்ட்ஸும் பண்ற அதே பெரிய பேர்டனை அவ தலையில தூக்கி போட்டுட்டாங்க. அதுக்கப்புறமும் நாட்கள் அவ அப்படியே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போனா. ஆல் இந்தியன் லேடிஸ் மாதிரியே கல்யாணம் பண்ணியாச்சு, நம்ம வேற ஆப்ஷன் இல்லைன்ற மாதிரி கொண்டு போயிட்டு இருந்தா. அப்புறம் அவ பிரெக்னன்ட் ஆகுறா, குழந்தையும் பிறக்குது. இங்கதான் பெரிய பிரச்சனையே திருப்பி. ஆனா இது வந்து ஒரு நல்ல டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லலாம். இந்த குழந்தை வந்து பிறக்குது, பிறந்த குழந்தை வந்து கேர்ள் பேபி. ஸோ இவ சந்தோஷப்படுறா கேர்ள் பேபி அப்படின்னு சொன்ன உடனே. ஆனா அவளோட வீட்டுக்காரன் இருக்கான்ல, அவன் வந்து கேர்ள் பேபினாவே வேண்டான்ற மாதிரி டைப் போல. இவ கேர்ள் பேபி பிறந்த ஹாஸ்பிட்டலா முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த உடனே சண்டை பிடிச்சிட்டான். நான் வந்து பையன் தானே கேட்டேன், நீ எப்படி வந்து கேர்ள் பேபியை பெத்து கொடுக்கலாம், எனக்கு பையன்தான் வேணும், எனக்கு கேர்ள் பேபி வேண்டாம், எனக்கு நீ தேவையே இல்லை, நான் உனக்கு வந்து டைவர்ஸ் தரேன், நீ வீட்டை விட்டு வெளில போ அப்படின்ட்டு சொன்ன அடுத்த செகண்ட் வந்து இவளுக்கு ஏதோ ஒரு ஆஹ் பெரிய ரிலீஃப் வந்த மாதிரி, அந்த கஷ்டத்தோட ஒரு சிரிப்புன்னு சொல்லுவோம்ல, அந்த சிரிப்பு வந்து சிரிச்சா. அவளுக்கு வந்து அது ஒரு ரிலீஃப் ஆன மாதிரி ஆயிடுச்சு இல்லையா. சரி அப்படின்னு சொல்லிட்டு நின்னுட்டு தான் இருக்கா. இதை அவன் சொல்லி முடிச்ச லைனு தான். அடுத்த செகண்டே வந்து இவன் திருப்பி என்ன பண்றான், நான் தான் நீ இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன்ல, வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஏன் இங்க நிக்கிற அப்படின்ட்டு அவ கிட்ட வரான். அவளை அவ கிட்ட வரான் அடிக்கிறதுக்கு. அவ குழந்தைய வச்சுட்டு நிக்கிறா. இவ செம்ம கடுப்புல என்ன பண்றா, ஓங்கி ஒண்ணு விட்டுறா அவனை. ஸோ இந்த சீன் வந்து இந்த பாயிண்ட் வந்து சூப்பரா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது அவ எப்பயோ பண்ணியிருக்கணும். ஸோ எந்த ஒரு மேரேஜ் லைஃப்லயும் சரி, ஒரு எந்த ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், எந்த ஸ்பேஸா இருந்தாலும் ஒரு வாய் பேச்சுல பிரச்சனை இருக்கிறதோ, இல்ல வந்து நார்மலா நம்மள வந்து ஹர்ட் பண்றதோ அது நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. பட் ஹராஸ்மெண்ட்ன்ற மாதிரி பிசிக்கல் ஹராஸ்மெண்ட் ரொம்ப இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அப்யூஸ்ல வந்துடும். அண்ட் அந்த இடத்துல நம்ம டாலரேட் பண்ணணும்னு எந்த அவசியமுமே கிடையாது. அண்ட் நம்ம மேல மிஸ்டேக் இல்லாதப்போ நம்ம வந்து இம்மீடியட் ஆக்ஷன் எடுக்கிறது தான் நல்லது. நம்ம லேட் பண்ணிட்டு ஒரு ஆக்ஷன் எடுக்கிறனால நம்மளுக்கு ஒரு யூஸும் கிடையாது. நம்ம அந்த ட்ராமாக்குள்ள மாட்டிக்கிற மாதிரி ஆயிடும். ஸோ நம்ம இப்போ கதைக்குள்ள போகலாம். ஆஹ் அடிச்சிடுறான். அடிச்ச உடனே அவன் ஷாக் ஆடுறான், என்ன இவ டக்கு நம்மள அடிச்சுட்டான்ட்டு. திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு அவ பாட்டு கிளம்பிட்டான். அந்த மாமியாரோ மாமனாரோ யாரும் ஒண்ணுமே கேட்கல. அவ பாட்டு குழந்தைய தூக்கிட்டு போயிட்டான் அவங்க அம்மா வீட்டுக்கு. அங்க என்ன விஷயம் நடக்குதுன்னா, அவ வீட்டுக்குள்ள போறா. போகும்போது அவன் தம்பி இருக்கான். தம்பி வந்து இவன் என்ன திருப்பி குழந்தைய தூக்கிட்டு இங்க வரா அப்படின்னு சொன்ன உடனே அவனே பலார்னு ஒரு அறை அரைஞ்சிட்டு ஆஹ் சொல்றா, அவன் எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டான் அப்படின்ட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டா நான் வந்து இனிமே என் வாழ்க்கைய வாழ போறேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோட சொல்லுவாங்க இல்லையா, அவ ஃபேஸ்லயே அப்படி ஒரு கான்ஃபிடென்ட், அவ வார்த்தையில அப்படி ஒரு கான்ஃபிடென்ட். அப்புறம் அவ என்ன பண்றா, கொஞ்சம் அவளோட ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸையும் அவளோட டிப்ரெஷன்ல இருந்தும் ஓவர் கம் பண்ணிட்டு அவ அந்த குழந்தையும் பார்த்துட்டு அவளுக்கு தெரிஞ்ச அந்த மேட் மேட் இருக்கு இல்லையா, மேட் டோர் மேட்ஸ் அண்ட் உள்ள கார்பெட் மேட்ஸை ஆர்ட் பண்ற ஒர்க்கு அவளுக்கு தெரியும் போல. ஸோ அந்த பிஸ்னஸை அவ ஸ்டார்ட் பண்றா, ஜெரி. ஸோ அவ அந்த பிஸ்னஸ் அப்படி அவளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த் அண்ட் ரிலீஃப், இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழ போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸோட வாழ ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இதுதான் இந்த ஸ்டோரி. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு இந்த ஸ்டோரி. இப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தோம்னா, எந்த சுச்சுவேஷனா இருக்கட்டும் ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து விட்டு கொடுக்கலாம், it a very rare case. But physical abuse and over mental pressure or abuse இருந்துச்சுன்னா இமீடியட்டாக ஆக்ஷன் எடுங்க. அண்ட் அதே மாதிரி பேரண்ட்ஸ் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு, நம்ம தான் ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லுவாங்க. கரெக்ட், நம்ம தான் ஹேண்டில் பண்ணணும். நம்மளுக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஓகேவா? ஸோ எல்லா அப்யூஸ்லையுமே நம்ம வந்து பொறுத்துக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம பொறுக்க பொறுக்க தான் நம்மளோட ஆப்போசிட் ஜெண்டர் வந்து ஓவரா பண்ணுவாங்க. அது சில பேர் எதுல கொண்டு போய் விட்டோம்னா சூசைடல் ஆக்ட், இல்லைன்னா வந்து தன்னையே தான் ஹர்ட் பண்ணிக்கிறது, ஒரு கம்ப்ளீட்டா மென்டல் ப்ரெஷர் ஆயிட்டு மென்டலாவே ஆகுறது அவசியமே கிடையாது. அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, கடைசியில நம்ம தான் கஷ்டப்படணும். ஸோ ரொம்ப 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 ஸ்ட்ராங் ஆகணும். லேடிஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங் ஆகணும். பட் எடுத்த உடனே நம்ம வந்து எல்லாத்துக்குமே ஆக்ஷன் எடுக்கக்கூடாது. அது வந்து நம்ம திமிர்த்தனம், ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸ்ல போயிடும். பட் கொஞ்சம் பொறுமையா விட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்டெப் எடுக்கிறோம் இல்லையா, அது ஸ்ட்ராங்கா நம்ம எடுக்கிறது தான் நல்லது. ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா மென்ஷன் பண்ணுங்க. Thank you.